ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெட் ஸ்டோர் போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்து பார்த்துருப்பீங்க, இந்த சின்ன டேங்க்கில் விட்டதும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் செவன்ட்டி லிட்டர்ஸ் டேங்க்குக்கு மாற்றிட்டோம். உள்ள கேஸ்லலாம் கூட வச்சோம். அது ரொம்ப கன்ஜஸ்டடாக இருந்துச்சுன்னு மறுபடியும் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ட்ரீஸ் மட்டும் வச்சுட்டு ப்ளஸ் சின்ன சின்ன டெக்கரேஷன்ஸ் வச்சு அதுக்கப்புறம் தான் இந்த லைட் கர்டன் வாங்கினோம். இதுக்கு பேர் இந்த கலர் லைட் போகிற வாட்டர் பபுள்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து கலர் லைட் இருக்கிற மாதிரி வாங்கினோம். அது தனியாக வாங்கிச்சு அதை செட் பண்ணி அந்த வல்கனோவும் வச்சுருக்கோம். அதை அந்த சைடு வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே டீப்பாக பார்த்தோன்னா நமக்கு அண்டர் சீ பார்க்குற மாதிரியே இருக்கும். இதுக்கு இந்த செட்டப்கே பேர் அக்வாரியம் தான். ஸோ ஒரு அக்வாரியமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லாயிருக்கும். கேமராவோட கேமரா இல்லாமல் டைவர்ஸ் இருக்கிற மாதிரி செட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவும் தனியாக வாங்கி போட்டிருக்கோம். இந்த கலர் கலராக இருக்கு பாருங்கள், ஆரஞ்சு, ப்ளூ, பிங்க் அதிலலாம் இருக்கும். அதுவும் அப்படியே அது மூவ் ஆகிட்டே இருக்கும், அங்கேயும் இங்கேயும் ஃபிஷ்ஷும் இடிச்சிட்டே இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் விளையாடுறதுக்கு அதுகளுக்கும் நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா எந்நேரம் இந்த தண்ணி மாறி மாறி ஓ ரன் ஆகிட்டே இருக்கும், தண்ணி இதில் விழுந்துக்கிட்டே இருக்கும். இங்கே கீழே இது ஒரு மோட்ரு இருக்குது, அந்த மோட்ரு சக் பண்ணி எல்லா வாட்டரையும் மேலே எடுத்துகிட்டு போகும். அங்கே ஒரு ஃபில்டர் இருக்குது, ஃபில்டர் ஆகி மறுபடியும் இதுக்குள்ளேயே வரும். இதுதான் ஃபிஷ் ஃபுட்டு, கோல்ட் ஃப்ளேக்ஸ்ன்னு பேர். இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். நம்ம அதை க்ரன்ச் பண்ணி குட்டி குட்டியாக இந்த மாதிரி வச்சுக்கணும். போட்டால் உடனே சாப்பிட்ரும். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கலர் பால்ஸும் இருக்குது. இது நம்ம குட்டியாக வாங்கிட்டு இருந்ததுனால அந்த பால்ஸ் போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகணும்னு சொன்னாங்க. ஸோ இதுலேயே மெயின்டைன் ஆகட்டும், நாங்கள் இதுவே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஃபிஷ் டேங்க் பார்க்கும்போதும் இந்த தண்ணி சவுண்டு கேட்கும்போது அப்படியே ரிலாக்ஸிங்காக இருக்கும். எப்பாவது கொஞ்சம் டயர்டாக டல்லாக இருக்குது அப்படின்னா இது வந்து உட்காந்து பார்த்தாலே போதும், அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த சின்ன ஓப்பன் வந்து அதில் ஃபுட் போட்டுக்கலாம். நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போது ஓப்பன் பண்ணி போடணும். நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப தண்ணி ஃபுல்லாக மாற்றக்கூடாது. அதுக்கு ஒரு சின்ன பைப் மாதிரி இருக்குது, அதை வச்சு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா அழுக்குகளை மட்டும் தான் ரிமூவ் பண்ணணும். மினிமம் ஒரு டென் பர்சன்டேஜ் வாட்டர் தான் இதுலேருந்து எடுக்கணும். பாருங்கள் பாருங்கள் வல்கனோ வச்சுருக்கோம். வல்கனோவில் இது போகிறது தெரியுதுங்களா? இந்த பைப் மூலியமாக தாங்க தண்ணி போய் ரீசைக்கிள் ஆகுது. உங்களுக்கு க்ளீனிங் வீடியோ போடணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். ஃபிஷ் டேங்க் பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thanks for supporting.